ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ எதிர்பார்த்தது ஒன்றுதான். அதைத்தான் நான் உன்னிடத்தில் கொடுக்க போகின்றேன். இப்பதிவை கண்டிப்பாக கேள் தங்கமே, நிச்சயம் உனக்கு நல்லது நடக்கும். இது உனக்கே உனக்காக நானே எழுதப்பட்டது, நானாகவே எழுதியது. உன் மனதில் தோன்றும் அனைத்து தேவையற்ற சஞ்சலத்தையும் விரக்தியையும் தூக்கி எறிந்து விடு என் கண்ணே. அதனாலேயே நீ உருக்குலைந்து போகின்றாய். உன்னுடைய வார்த்தைக்கு யாருமே மதிப்பளிப்பதில்லை என்றுதானே அதிகம் வருந்துகின்றாய். தங்கமே, உன்னுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பளிக்காதவர்களுக்குத்தான் இழப்பே தவிர உனக்கு எந்தவித இழப்பும் இல்லை. நீ ஏன் எப்பொழுதும் உன்னை சுற்றியுள்ளவர்களை மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றாய்? நீ அனைவரை பற்றி யோசிப்பதும் நல்ல விஷயம்தான். ஆனால் உன்னை சற்றும் மதிக்காதவர்களை பற்றி நீ எதற்காக நினைத்து கொண்டிருக்கின்றாய்? மற்றவர்களை தூக்கி எறிந்துவிடு. உன்னுடைய வாழ்க்கைக்கு எது நல்லதோ அதை முன்னின்று நீயே செயல்படுத்திக்கொள். மற்றவர்கள் எனக்கு உதவிக்கு வருவார்கள், அவர்கள் இதை செய்து தருகின்றேன் என்று கூறியிருக்கின்றார்கள் என்று உன்னை தாண்டி நீ எவரையும் நம்பாதே. உன் மீது முழுமையான நம்பிக்கை வைத்து என் மீது நம்பிக்கை வை. நிச்சயமாக உனக்கு ஆக வேண்டியதை நான் பார்த்து கொள்கின்றேன். வாழ்க்கையை நம்பிக்கையோடு எதிர்கொள்ள தயாராக இரு. உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும்படி நான் செய்கின்றேன். உனக்கு நிழலாக நான் எப்பொழுதும் இருக்கின்றேன் தங்கமே. உனது எண்ணங்கள், கனவுகள், ஆசைகள், விருப்பங்கள் என அனைத்தையுமே நான் அறிவேன். அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். நிச்சயமாக நானே அந்த இடத்தில் வரவில்லை என்றாலும் யார் மூலமாக உனக்கு கிடைக்க வேண்டியதை சரியாக நடத்தி தீருவேன். என்னுடைய துணையும் ஆசிர்வாதமும் என்றும் உனக்கு உண்டு. அதை மனதில் வைத்துக்கொள். நீ கஷ்டம் வந்துவிட்டதே என்று துவண்டு போகாதே. உனக்கு நன்மை நடந்தே தீரும். உனக்கு வரும் எத்தனையோ இடையூறுகளை தாண்டி நீ என்னை பிரார்த்தித்து கொண்டிருக்கின்றாய். உன் வாழ்வில் பல சோகங்கள் உன்னை சூழ்ந்து இருந்தாலும் என்னை பிரார்த்திப்பதில் நீ மகிழ்ந்து இருக்கின்றாய். நீ என்னை பிரார்த்திப்பதில் எத்தனை மகிழ்ந்திருக்கின்றாயோ அதைவிட அதிகமான மகிழ்ச்சியை நான் உனக்கு தருகின்றேன். யாருடைய மனதையும் நீ காயப்படுத்தாமல் இருக்கின்றாய். அந்த நல்ல குணமே உன்னை வாழ்க்கையில் மிக சிறந்த மனிதனாக மாற்றும். உன் வாழ்க்கையை சரி செய்து உன் வாழ்வில் மகிழ்ச்சி மலர உன் அப்பா நான் உனக்கு எப்பொழுதும் உறுதுணையாக இருப்பேன். நான் மட்டுமே உனக்கு உண்மையான உறவு. நிச்சயமாக உன்னை வீழ்ச்சியடைய விடமாட்டேன். நீ மகிழ்ச்சியான பாதையில் செல்ல நான் அருள் புரிகின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.